ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸை வச்சு டக்குன்னு ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து கிளாத் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டக்குன்னு பண்ண முடியும், யார் வேணும்னாலும் பண்ணலாம். ப்ளவுஸில் இந்த ரெண்டு பக்கம் சைடு வந்து நல்லா வந்து கரெக்டாக நேராக இருக்க மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. ஷோல்டர் நேராக இருக்க மாதிரி எடுத்து விட்டுட்டு ஃப்ரண்ட் நெக்கு உள் பக்கமாக நல்லா தள்ளி விட்டுருங்க. வெளியில எதுவும் நெக்கு தெரியாத மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த ப்ளவுஸ் எடுத்து அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங்கில் கரெக்டாக இடுப்பு வந்து ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து இடுப்பு சரியான அளவு. இதுல இருந்து டாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபிங்கர் வச்சுட்டு மார்க் பண்ணீங்கன்னா கரெக்டாக ஒன் இன்ச் அந்த டாட்டுக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதை மார்க் பண்ணி முடிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணலாம், பேக் நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு வந்து அப்படியே இருக்கு, சரியான அளவு மேலே ஒரு கால் இன்ச் வந்து தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த பிளவுஸை வந்து நீங்கள் அப்படியே வச்சுட்டு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும். ஆம்ஹோல் சைடு இந்த செஸ்ட் வந்து கரெக்டான அளவை நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். ஸ்லீவ்ல சுருக்கம் இருந்தால் பரவாயில்ல, நெக்கு வந்து நல்லா உள்பக்கம் தள்ளிக்கிங்க, ஃப்ரண்ட் நெக்கு. இப்போ இந்த பிளவுஸோட இந்த ஷேப் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ரொம்ப நீட்டாக வந்து இருக்கு, சுருக்கம் எதுவும் இல்லாமல் கரெக்டாக வச்சுட்டீங்க அப்படின்னா அளவு பிளவுஸை வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக வந்து பண்ண முடியும். இப்போ இதை அப்படியே கரெக்டாக வந்து வச்சுட்டு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தையல் வருது இல்லை, தையல் கிட்ட ஒரு மார்க்கிங் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே கட்டிங் லைன் ஒரு அரை இன்ச் மேலே தள்ளி லைன் மார்க் பண்ணிக்கிங்க. செஸ்ட் கிட்ட கீழே சரியான அளவை இந்த மாதிரி இப்படி மார்க் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்தது நம்ம ஷோல்டர் வந்து வர்றோம். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு சரியான அளவு இருக்கு, நெக்கு வந்து இந்த சைடு சரியான அளவு இருக்கு. இப்போ ஷோல்டர்ல அரை இன்ச் அவுட்டர்ல மார்க் பண்றோம், ஏன்னா கட்டிங் லைன். இப்போ நெக் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் வந்து கட்டிங் லைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த நெக்கு வந்து என்ன ஷேப் இருக்கோ ஒரு கால் இன்ச் முன்னாடி தள்ளி நான் அப்படியே வந்து இந்த நெக்கை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டருடைய இந்த சரியான அளவையும் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. இந்த ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டர்ல இந்த வளைவு இருக்குல்ல, வளைவோட சென்டர்ல வந்து இந்த மாதிரி கை வச்சுக்கோங்க. அல்லது இந்த சைடு இருக்கிற பீஸ் கூட எடுத்துக்கங்க, உள் பக்கம் இப்படி இருக்கிற பீஸ் எடுத்துட்டு இந்த சென்டரை மட்டும் இப்படி மார்க் பண்ணுங்க. அடுத்தது இந்த சைடு ஃபர்ஸ்ட் சென்டர்ல இருந்து போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டான அளவு வந்து கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நம்ம இருக்கிற தையல்ல இருந்து ஒரு அரை இன்ச் தள்ளி தான் வந்து மார்க் பண்றேன். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா இது நமக்கு கட்டிங் லைன் வேணும்ல, அதுக்காக. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதோட ஜாயின் பண்ணி ஆம்ஹோல் வந்து இந்த மாதிரி போகுது. அதாவது இதுல இருக்கிற அளவை அப்படியே வந்து கால் இன்ச் டு ஒரு கால் இன்ச் டு அரை இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸை வந்து எடுத்துடலாம். ஆம்ஹோல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுல இருந்து வருது.
அப்படியே வந்து இதில் ஜாயின் பண்ணி விட்டுறலாம். இதுதான் நமக்கு செஸ்ட் லைன். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் சரியான அளவு. இது வந்து நமக்கு கட்டிங் லைன். நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது அப்படியே வந்து நல்லா டார்க்காக வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, இது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா டார்க்காக வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ பேக் சைடு அளவு அப்படியே வந்து போட்டோம். ஆம்ஹோல் கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் அந்த ஆம்ஹோல் வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மேலே ஷோல்டர் அரை இன்ச்சை வந்து விட்டுட்டு இந்த ஆம்ஹோல் வளைவு எங்கே இருக்கோ அதை அப்படியே வச்சு இந்த சைடு வந்து நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான அளவு வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சைடு வந்து நேராகவே கட் பண்ணிக்கிங்க. எதுக்காகன்னு கேட்டால் நமக்கு ஃப்ரண்ட்ல வந்து இந்த கிளாத்து தேவைப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரண்ட் துணிக்காக இந்த கிராஸ் பீஸ், இந்த கிராஸாக போட்டிருக்க லைன் வந்து தேவைப்படும். இந்த பக்கம் இருக்கிற மாதிரி கிராஸே வந்து எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் வந்து லைட் கிராஸ் தான். இப்போ இந்த பேக் சைடு அளவு இருக்குல்ல, இதை அப்படியே வந்து மடிச்சு விட்டுக்குங்க. அந்த இடுப்புக்கு நம்ம விட்டோம்ல, அந்த துணியை மடிச்சு விட்டுட்டு ஃபர்ஸ்ட் அவுட்ரு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இது, யார் வேணும்னாலும் டக்குன்னு வந்து பண்ண முடியும். அளவு பிளவுஸ் மட்டும் இருந்தால் போதும். அதை வச்சுட்டு நீங்கள் டக்குன்னு ஒரு கட்டிங் வந்து பண்ணிக்க முடியும். ஃப்ரண்ட் நெக்கிட்ட மட்டும் கொஞ்சம் தூரம் இப்படி மார்க் பண்ணிட்டு அப்படியே நிறுத்திக்கிங்க. இங்கே சிசர் கட் நேர் வந்து இன்ட் வந்து போட்டுக்குங்க. இப்போ அடுத்தது நம்ம முன் உயரம் வந்து எடுக்கணும். எப்படி முன் உயரம் எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஹைட். இதை மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம இந்த பீஸை அப்படி எடுத்துடலாம். இந்த பேக் ஹைட்ல இருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட் எடுத்துக்கோங்க. ரொம்ப கச்சிதமாக உங்களுக்கு கப்புக்கு கீழே அந்த பட்டி வந்து வரும். அந்த ஃப்ரண்ட் கப் ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா செம நச்சுன்னு இருக்கும். அதனால பேக் ஹைட்ல இருந்து ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுங்க. அடுத்தது நம்ம வந்து நெக் ரவுண்ட் அப்படின்றது இந்த பிளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெக் ரவுண்ட் அப்படின்றது ஒரு நார்மல் சைஸாக தான் இருக்கு. அதனால ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் வந்து எடுத்துக்கலாம். டாட்டுக்காக ஒன் பாயிண்ட் ஃபோர், மறுபடியும் ஒன் பாயிண்ட் ஃபோர். அந்த டாட்டுக்கு என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதுவே இந்த சைட்லையும் மார்க் பண்ணிக்கிங்க.
இதெல்லாமே வந்து வழக்கமாக பண்ணுற மாதிரி தான். அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் பண்ணாலும் இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் நீங்கள் இன்ச் டேப் வச்சு பண்ணும்போது தான் கொஞ்சம் கரெக்டாக வந்து வரும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு அந்த அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. இங்கே ஒன் இன்ச் we மாதிரி வந்து போட்டுக்குங்க. அடுத்தது ஆம்போல் டெப்த் இருக்கணும். ஆம்போல் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே ஒன்றரை இன்ச்சை விட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் கீழே இறக்கி இதில் கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸ்லீவ் முன்பக்கம் வந்து சுருக்கம் வராது இந்த மாதிரி எடுக்கும்போது. அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக் எடுக்கும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கிப்பட்டியிலேருந்து இருக்கிறேன். இங்கே வந்து ஒரு அரை இன்ச் வந்து விட்டுக்கலாம். அரை இன்ச் லைன் போட்டிருக்கேன்ல ஸ்டிச்சிங்காக விட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட் நெக்கு வச்சுட்டு இந்த இடத்துல கரெக்டாக அந்த நெக்கு வந்து அந்த ஷேப் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் இப்படி எடுத்து வைக்கிறது நம்ம தான் கரெக்டாக வந்து இப்படி வச்சுக்கணும். நம்ம அந்த போட்டிருக்க அந்த லைனை தாண்டி கண்டிப்பாக முன்பக்கம் வந்து வரக்கூடாது. நான் இப்போ நெக்கோட சரியான அளவு மார்க் பண்ணுறேன். மேலே வந்து கட்டிங்காக ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதனுடைய ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சரியான அளவை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிட்டு பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சில அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக்கு வந்து அந்த ஷேப் வந்து நல்லா ரவுண்டாக இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளாவே நல்லா ரவுண்டு வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக்கோடைய ரவுண்டு வந்து ரொம்ப அழகாக எடுப்பாக வந்து இருக்கும். சென்டர் டாட்டுக்கான அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு தான் கஸ்டமர் வந்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவையே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருந்து சார் அந்த அளவு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ரெண்டாவது டாட்டு. ரெண்டாவது டாட்டோடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் மடித்தா உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதை தான் நீங்கள் வந்து சென்டர் எடுத்துக்கணும். டேப்பை இந்த மாதிரி வச்சுட்டு இதை மடித்து இதில் சென்டர் பண்ணுங்க. இப்போ இந்த சைடில் இருந்து ஒன்றரை இன்ச் விடுங்க ஆம்ஹோல் டாட்டுக்கு. அதே மாதிரி இந்த சைடில் இருந்தும் ஒரு ஒன்றரை இன்ச் வந்து விடுங்க. இதுக்குள்ளே தான் நம்ம வந்து அந்த மூணு டாட்டோடைய மெஷர்மெண்ட் வந்து நிற்கணும். அளவு ப்ளவுஸை வச்சு பண்ணாலும் மெஷர்மெண்ட் அதோட நிற்கணும். அடுத்தது பட்டன் சைடு இருக்கக்கூடிய டாட்டோடைய மெஷர்மெண்ட் வந்து எடுத்துக்கிறேன். கரெக்டாக இங்கே தான் வருது. அடுத்தது ஆம்ஹோலுடைய டாட் இந்த சைடில் இப்போ இங்கே இன்ட்டு மாதிரி போட்டிருக்கோம்ல, இதில் இருந்து இந்த டாட் எங்கே வருதுன்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து இந்த இடத்துல வருது. அதாவது இந்த சைடுல இருந்து இந்த பக்கம் வந்து பாருங்க. பார்த்துட்டு இந்த டாட்டோடைய ஹைட் அப்படின்றது இந்த டாட்டை பிடிச்சிட்டே அப்படியே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் மார்க் பண்ண நேரம் தான் எனக்கு கரெக்டாக வந்து எல்லா அளவுமே வந்து வருது. நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு அதே சேம் டாட் வேணும் அப்படின்னா இப்போ நான் மார்க் பண்ண மாதிரி மார்க் பண்ணுங்க, அளவு மாறாது. ஏன்னா ஒரு சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு இருக்கிற அளவு அப்படியே கொடுங்கம்பாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது மட்டும் அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவை எடுத்துக்குங்க. ஷோல்டர் லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக நெக்கில் மட்டும் ஒரு கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரண்ட் நெக் வந்து இன்னும் கொஞ்சம் இந்த சைடு வந்து கொஞ்சம் ப்ராடாக வேணும் அப்படின்னா அப்போ மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த சைடு வரும்போது லைட்டாக அந்த வளைவை மட்டும் லைட்டாக எடுத்தீங்கன்னா போதும். இது வந்து கொஞ்சம் பார்க்க ப்ராடாக இருக்கும், முன்பக்கம் நல்லா நேராக வந்து வரும். இப்போ எல்லா அளவும் எடுத்துட்டோம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது ஸ்லீவ் கட்டி கட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன பண்ணலாம், பட்டி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிளாத்தை இப்படியே மடிச்சுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் லைன் வந்து விட்டுக்கிறேன். ஸ்லீவோடைய லென்த் அப்படின்றது இந்த ஸ்லீவ்ல என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணி கரெக்டாக வந்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்லீவ் லென்த் மார்க் பண்ணுங்க. இது வந்து ஸ்லீவோடைய சரியான லென்த் வந்து இருக்கு. இது வந்து நமக்கு ஸ்லீவோடைய ரவுண்ட். இதை அப்படியே நேர் பண்ணிட்டு இந்த சைடு இருக்கக்கூடிய சரியான அளவு எடுத்துங்க. அப்புறம் இந்த ஸ்லீவ் என்ன இதில் இருக்கோ அதை அப்படியே கீழே வந்து கரெக்டான அளவை மார்க் பண்ணிக்கிங்க. இதை மார்க் பண்ணிட்டு இதுல இருந்து மேலே வந்து ஒரு கால் இன்ச், இது சரியான லைன். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டிங் லைன். இப்போ இதோட தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து முடிஞ்சிருக்கு. இதுல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ரீ ஹேண்டாவே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இப்போ நான் கொடுக்குற மாதிரி இந்த மெஷர்மெண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அதுவும் இல்லை அதுலேயுமே உங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் பேக் வந்து கட் பண்ணீங்களே அதை எடுத்துட்டு அந்த ஆம்ஹோலை வச்சு அப்படியே நீங்கள் டிராயிங் பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஷோல்டர் அரை இன்ச்சை மடிச்சு விட்டுருங்க. இந்த ஷோல்டர்ல அரை இன்ச்சை மடிச்சு, அதாவது இங்கே நல்லா கவனிச்சுக்குங்க. இப்போ நான் ஷோல்டர்ல என்ன பண்ணியிருக்கேன், ஒரு அரை இன்ச் மடிச்சிட்டேன். இந்த சென்டர்ல வந்து வச்சுட்டேன். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு இங்கே அந்த சிசர் கட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகுதா? இதை அப்படியே நீங்கள் கையில் பிடிச்சிட்டு அப்படியே டிராயிங் பண்ணலாம். நான் எதுவுமே பண்ணல, அந்த வளைவை தான் அப்படியே இதில் வந்து டிராயிங் பண்ணிட்டேன். பேக்கோடைய ஆம்ஹோல் வளைவை வச்சு அப்படியே நீங்கள் வந்து டிராயிங் பண்ணலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சரியான அளவு. இதுல இருந்து நமக்கு கட்டிங் லைன் வந்து வேணும். இப்போ கட்டிங் லைன் அப்படின்றது மேலே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து வந்து நீங்க கட்டிங் லைன் வந்து பண்ணிக்கணும். இதுல இருந்து ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு இதோட இதை வந்து ஜாயின் பண்ணிடுறேன். ஏன்னா இது நமக்கு கட்டிங் லைன் ஸ்லீவ்ல.
கிளாத்தை ஓப்பன் பண்ணிட்டு நல்லா ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு நல்லா அப்படி இறக்கி ஆம்ஹோல் டெப்த்து கொடுங்க. ஸ்லீவ்ல வந்து சுருக்கம் இருக்காது. அடுத்தது பட்டியுடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம இந்த சைட் பீஸ் வந்து விட்டுருக்கோம்ல, இதை அப்படியே ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. இப்போ துணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ துணி நல்லா மிச்சமாக இருக்குது அப்படின்றது. இதை ஃபஸ்ட்டு கரெக்டாக எல்லாத்தையும் நேர் பண்ணிட்டு ஈவனாக வந்து மடிச்சுக்குங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் வந்து ஃபஸ்ட் ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த ஃப்ரண்ட் பீஸ் இருக்குல்ல, இதை வச்சே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த கிராஸோடைய இந்த டாட் இருக்குல்ல, இந்த சிசர் கட், இதை மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இதை அப்படியே இந்த சைடு எடுத்து வச்சுட்டு இந்த வி பீஸை விட்டுட்டு இங்கே இருக்கிற சரியான அளவு இதுலேருந்து ஒரு அரை இன்ச் மட்டும் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. அப்போ நமக்கு இது வரைக்கும் தான் பட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாவது பட்டி மார்க் பண்ணுறதுக்கு அந்த இடத்த தான் நம்ம இதில் கரெக்டாக வந்து எடுத்திருக்கோம். இப்போ என்ன பண்ணலாம், நீங்கள் பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா எப்பயுமே அளவு பிளவுஸில் இருந்து நீங்கள் பட்டி அளவு எடுக்கிறத விட இந்த மாதிரி கட் பண்ண பீஸில் இருந்து பட்டி அளவு எடுக்கும்போது ரொம்ப கரெக்டாக வந்து வரும். அதனால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை வைக்கும்போது மட்டும் கரெக்டாக எல்லா பக்கம் ஈவனாக இருக்கான்றதை மட்டும் செக் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் இருந்து ஃபர்ஸ்ட் படியுடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் வந்து இருக்குது. மூணே கால் தான் இங்கே துணியும் இருக்குது. ரெண்டாவது பட்டி ஹைட் வந்து ஒன்றரை தான் இருக்குது. நம்ம ரெண்டரை வந்து போட்டுக்கலாம். மூணாவது படியுடைய ஹைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் தான் வந்து இருக்குது. இதை அப்படியே ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுக்கங்க. பேக் சைடில் ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்தது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம கட் பண்ணி விட்டுலாம். இது நமக்கு தேவையில்லை. சரியான இடுப்பு சுற்றளவு கீழே இருந்தால் போதும். இப்போ இடுப்பு சுற்றளவு டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதை கரெக்டாக சென்டர் பண்ணி எடுத்துட்டு இதுதான் நமக்கு சென்டர். இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, ஒரு நாலு இன்ச் வந்து ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பேக் சைடு கட்டிங்கும் நமக்கு வந்து ரெடியாக இருக்குது.